ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ. தங்க களஞ்சியமே தங்கமே கண்ணுறங்கு, பூமியே சொந்தங்கொள்ளும் மன்னவா கண்ணுறங்கு. தங்க களஞ்சியமே தங்கமே கண்ணுறங்கு, பூமியே சொந்தங்கொள்ளும் மன்னவா கண்ணுறங்கி. எந்தன் மடி நீ பிறக்க என்னதவன் நான் செய்தேன், என்னை ஆளும் மன்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. எந்தன் மடி நீ பிறக்க என்ன தவம் நான் செய்தேன், என்னை ஆளும் மன்னவனே உன்னை கொஞ்சம் பாக்கியமே. ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ. தங்க களஞ்சியமே தங்கமே கண்ணுறங்கு, பூமியே சொந்தங்களும் மன்னவா கண்ணுறங்கு. அன்னை தரும் முத்தத்திலே மொத்தமாகும் எந்த நண்பு, உன்னை தோடு நெஞ்சத்திலே நித்தமாகும் உந்தனருள். அன்னை தரும் முத்தத்திலே மொத்தமாகும் எந்த நண்பு, உன்னை தோடு நெஞ்சத்திலே நித்தமாகும் உந்தனருள். ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ ஆரிரோ ஆரிரரோ. தங்க களஞ்சியமே தங்கமே கண்ணுறங்கு, பூமியே சொந்தங்கொள்ளும் மன்னவா கண்ணுறங்கு.